நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு மாடி தோட்டம் போட்டு. இது வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல கிளைமேட் தான். ஆனால் பயங்கர காற்றுக்கு இங்கே. எப்போ அந்த காற்று எத்தனை மாதம் அடிக்கும்னே தெரியல. ஒரு பிஞ்சும் வர விட மாட்டேங்குது, அந்த அளவுக்கு காற்று இருக்குது. வாங்க என்னோடய தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாமரத்தில் எவ்வளோ பிஞ்சு இருந்தது, பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். எல்லாமே அந்த காற்றுல அப்படியே உதிர்ந்து போயிடுச்சு. அடுத்ததாக காட்டு தக்காளி செடி அதில் இருந்துன்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு மரத்து செடி மூட்டில் தான் இருந்தது. அதை விட்டேன். அந்த மரத்தோடு சேர்ந்து காட்டு தக்காளி செடியும் சேர்ந்து போயிடுச்சு. அதனால தான் மரத்து மூட்டில் இருக்கக்கூடிய வீட்ஸ் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த இடம் முழுக்க வீட்ஸ் நிறையா இருக்குது, நான் எடுக்கவே முடிய மாட்டேங்குது. ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன். இது வந்து பனானா சப்போட்டா, நல்லா பனானா மாதிரி நீளமாக வரும். இது புளிய மரம். இந்த புளிய மரம் மட்டும் எந்த காற்றுலையும் அசையவே இல்லை, பூவோட அழகாக கிடக்கு. அடுத்தது வந்து இதுவும் ஆப்பிள், இது சப்போட்டா தான். இது ஒரு வகையான சப்போட்டா. முருங்கை மரம். எனக்கு மரங்களை காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அவ்வளோ காற்று இந்த ஏரியாவில். எங்கள் வீட்டு பின்னாடிலாம் சைட்லலாம் வீடு இல்லாததுனால. இது காய் வந்திருக்கு, என்ன காய் அப்படின்னு வந்தால் தான் தெரியும். அத்தி மரம். சப்போட்டா இது ஏற்கனவே இது நிறைய வருஷம் ஆயிடுச்சு என்கிட்ட வந்து. நல்ல செடி, அதனால தான் நான் ரொம்ப நாள் இருக்கு என்கிட்ட. அடுத்ததாக எலுமிச்சை, நல்லா பெரிய எலுமிச்சையாக வரும், கொத்து கொத்தாக காய்க்கும். இது வந்து என்னுடைய புதுவரவு, ஒரு வகையான கொய்யா மரம் தான். எக்ஸாட்டிக் கொய்யா அப்படின்னு சொன்னாங்க, நம்ம இந்தியாவில் கிடையாது. இதோட இலைகள் ஒரு மாதிரி இப்படி சுருங்கி சுருங்கி அப்படி கேர்லாக இருந்த மாதிரி இருக்குது. பழங்கள் வந்து ரொம்ப சுவையாக இருக்குமா. அந்த இலைகளை தொட்டுட்டு நம்ம ஸ்மெல் பண்ணாலே அவ்வளோ ஒரு வாசனை வருது. நான் வாங்கும்போதே அதில் வந்து மொட்டு இருந்ததுனால வச்ச உடனே காய்கள் வந்துருச்சு. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இது சாத்துக்குடி. அடுத்தது வந்து நம்ம கடையில் வாங்கக்கூடிய லெமன். இதுவும் அப்படி தான் நல்லா காய்க்குதும், காற்று அடித்தோடனே அவ்வளோ உதிர்ந்துருது. இதுவும் அப்படி தான். இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா. போன தடவையும் நிறைய பிஞ்சு போட்டிருந்தது, அவ்வளோ காற்றுல உதிர்ந்து போயிடுச்சு. இந்த தடவையும் காற்றடிக்க தான் செய்யுது, பூ இருக்குது, பார்ப்போம். அடுத்தது வந்து தாய் கிங் நாவல். இது வந்து 300 கிராம் போல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மாடி தோட்டத்தில் வச்சா கொஞ்சம் கம்மியாக வரும்னாங்க, இருந்தாலும் பார்ப்போம். இது பீட்ரூட் கொய்யா. பீட்ரூட் கொய்யா சொல்கிற மாதிரி அந்த பூவிலேருந்து காய் எல்லாமே பீட்ரூட் கலரில் கொஞ்சம் பர்பிள் கலர்லேயே இருக்குது. பூலாம் அழகாக பிங்க் கலரில் இருக்குது. ரொம்ப பிடிச்சிருந்து எனக்கு. பாருங்கள், கீழேருந்து முளைச்சிருக்கு, கிராஃப்டடுக்கு மேலே தான் முளைச்சிருக்கு. இது வந்து எப்போவோ போட்ட காய்கறி விதையோட சீடு. இதை பிடுங்கி கிரவுண்டில் வைக்கணும்னு நினச்சிருக்கேன். இது வந்து கிளி நாவல். இந்த கிளி நாவலும் அப்படி தான், காற்றுல அதில் இருந்த காய்கள் எல்லாமே உதிர்ந்து அப்படி பறந்து போயிடுச்சு. அடுத்தது வேப்ப மரம். அடுத்தது அதுக்கு அடுத்தது சுண்டக்காய் மரம் உண்டு, அது காஞ்சி போச்சு. ஆலிவ். இது ஆப்பிள் மரம். ஆப்பிள் மரமும் அப்படி தான். அடித்த காற்றுல பூலாம் எங்கே போச்சுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக பறந்து போயிடுச்சு. இப்போ ஒரு பூ வச்சுருக்கு. ஆனால் பூவை வந்து அது வைக்கிறத விடவே இல்லை. ஆனால் இந்த காற்றோட அகோரத்தினால அவ்வளோ பூவும் காஞ்சி போயிடுது, முதிர்ந்துருது. அடுத்தது என்னோடய ட்ராகன் ஃப்ரூட்டு. இது வந்து எப்போவுமோ ஜூன் ஜூலையில் காய்க்கும். கண்டிப்பாக அந்த தடவை காய்க்கும்னு நம்புகிறேன். இதில் இருக்க எல்லா செடிகளையுமே ரீபாட் பண்ணணும். அதுக்கு தான் அது வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ரீபாட் பண்ணும்போது இந்த புல் எல்லாமே போயிடும். அடுத்ததாக மல்பரி. இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா, மாடியில் குருவிகளும் ஏதாவது ஒரு பேர்ட்ஸ் வகை ஏதோ ஒன்று, அணில் இது எல்லாமே வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுது. ஒன்று கூட எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. நானும் சரி பேர்ட்ஸோட கோட்டா சாப்பிட்டு போட்டுன்னு பார்த்தா ஓவராக போயிட்டுருக்கு. பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு பழம் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த செரி இது வந்து புளிப்பும் இனிப்பும் சேர்ந்த கலவை. சாப்பிட்றதுக்கு அப்படி புளிப்பு விரும்பிகளுக்கு இது நல்லாவே பிடிக்கும். இதை வந்து நான் வச்சு ஜாம் செய்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பிரியாணிக்கு சைடில் ஜாம் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சில புது வரவுகளும் இருக்குது இன்றைக்கி. இது அடுத்தது வந்து கிரேப் கொய்யா. குட்டி குட்டி பூவாக வருது, குட்டி குட்டி காயாக வந்து அழகாக அதாவது கிரேப்ஸ் மாதிரி கொத்து கொத்தாக வருமா. இது ஒரு புதிய வரவு, ஸ்வீட் லெமன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொன்று ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.